நந்தவனபுரத்துல இருக்க கௌசல்யா அம்மா அவங்க பையன் ராஜேஷ்க்கு ரொம்ப ரொம்ப அழகான பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சாங்க. உலகத்திலே அவங்களுக்கு தான் அழகான மருமக கிடைக்கணும்னு நினைச்சாங்க. அதுக்காக ஊரு ஊரா போய் பொண்ணு தேட ஆரம்பிச்சாங்க கௌசல்யா அம்மா. ஆனா அவங்க நினைச்ச மாதிரி எந்த பொண்ணுமே அவங்களுக்கு அமையல. அப்படி ஒரு நாளைக்கு கௌசல்யா அவங்களோட ஃப்ரெண்ட் சரோஜாவோட வீட்டுக்கு போனாங்க. அப்ப சரோஜா, என்ன கௌசல்யா, இன்னுமா உன் பையனுக்கு பொண்ணு செட் ஆகல? அழகான பொண்ணு தான் வேணும், இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னா எப்படி அமையும் சொல்லு? எல்லார்கிட்டயும் ஏதாவது ஒரு மைனஸு குறைன்னு இருக்கதானே செய்யும். அழகு இருந்தா படிப்பு இருக்காது, படிப்பு இருந்தா அழகு இருக்காது. இந்த காலத்துல யார் அழகெல்லாம் பாக்குறா? தெளிவான பொண்ணா இருக்காளா, குடும்பத்தை கொண்டு போறாளா, நல்லா படிச்சிருக்காளான்னு தான் பாக்குறாங்க. பொண்ணுங்க கூட படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குற காலம் வந்துருச்சு. ஐயையோ, அப்படிலாம் இல்லை சரோஜா, என் பையன் ரொம்ப நல்ல பையன், உனக்கு தான் தெரியுமே. யார் வம்பு கும்புக்கும் போக மாட்டான். அவன் என் பேச்சு கேட்டு நடந்துப்பான். அப்படிப்பட்ட நல்லவனுக்கு நல்ல பொண்ணு அமையணும். அது மட்டும் இல்லை, இவன் நல்லா படிச்சிருக்கான். வர பொண்ணு இவனை விட அதிகமாக படிச்சிருந்தா அவ சொல்றது தான் இவன் கேட்டுட்டு போகணும், நம்மளும் குனிஞ்சு போகணும். இல்லை இவனோட கம்மியாக படிக்கிற பொண்ணா பார்த்தா எல்லாம் கிராமத்து பொண்ணுங்களா இருக்குதுங்க. இவனுக்கு எப்படி அதெல்லாம் செட் ஆகும் சொல்லு? நல்லா கொஞ்சம் மாடர்னாக இருக்கணும், ஆனால் இவனை விட கம்மியாக படிச்சிருக்கணும். வேலைக்கெல்லாம் போனால் கூட பரவாயில்ல, வீடை பார்த்துக்கிறாளா, குடும்பத்தை பார்த்துக்கிறாளா, என் பையனை அனுசரிச்சுக்கிட்டு போறாளான்றது தானே முக்கியம். அப்படிப்பட்ட பொண்ணை நான் எங்கே போய் தேடுறது? நடக்கணும், கடவுள் தான் நடத்தணும். அது சரி, நீங்க எதிர்பார்க்கறதும் தப்பில்ல. ஆமா, இந்த விஷயத்த அண்ணன் கிட்ட சொல்லலாம்ல? அண்ணன் வீட்டு சைட்ல ஏதாவது பொண்ணு இருந்தா கூட உன் பையனுக்கு சொல்லுவாங்களே. யாரு அவரா? அவர்கிட்ட சொல்றது ஒண்ணுதான், சொல்லாம இருக்கிறதும் ஒண்ணுதான். ஓ, உனக்கு இப்ப மருமக ஒருத்தி தான் கேடா, ஏன் வீட்டு வேலையை நீ செய்ய முடியலன்னு மருமக வேணும்னுட்டு நினைக்கிறியா? அவளையும் கொடுமைப்படுத்துவியான்னு கேட்பாரு. இதுக்கெல்லாம் என்கிட்ட எங்க பதில் இருக்கு சொல்லு? அண்ணன் எப்பயும் இப்படிதானே, உனக்கு தெரியாதா என்ன கௌசல்யா? உங்க அண்ணனை யாரு என்ன சொன்னாலும் திருத்தவே முடியாது. சரி, அது இருக்கட்டும், நான் இப்ப கிளம்புறேன், ஏன்னா நிறைய வேலை இருக்கு, வரட்டா? அப்படி சொல்லிட்டு கௌசல்யா அங்கிருந்து போயிட்டாங்க. அப்பதான் மார்க்கெட்ல கீர்த்தின்னு ஒரு பொண்ணு காய்கறி வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தா. அங்க எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சு வர கஸ்டமர்ஸை பார்த்துக்கிட்டு இருந்தா. அப்பதான் கீர்த்தி கிட்ட காய்கறி வாங்க ஒருத்தர் அங்க வந்தாரு. அவரு,
அம்மாடி, எனக்கு சீக்கிரமா 2 கிலோ தக்காளி, 2 கிலோ வெங்காயம், அப்புறம் பூண்டு, கேபேஜு, கோஸு, அரைக்கீரை, அப்புறமா வெண்டைக்காய், இதெல்லாம் சீக்கிரமா பாஸ்கெட்ல வை.
சரிங்க அண்ணன், உடனே எல்லாத்தையும் வச்சிடுறேன். ஆமா, நீங்க என்ன அப்பப்ப கடைக்கு வருவீங்க? இப்பெல்லாம் கடைக்கு வந்தே ரொம்ப நாள் ஆகுதே. முன்னெல்லாம் 4 நாளைக்கு ஒரு தடவை வந்து ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் வாங்கிட்டு போவீங்க. இப்போ என்ன 15 நாள் ஆச்சு நீங்க காணோம்? அவ்வளோ அவசரமா வர மனுஷங்களை கூட பேச்சிலே கவர் பண்ணி நிம்மதியா வேலை செய்வா கீர்த்தி.
அதெல்லாம் எதுவும் இல்லம்மா, வேலை அதிகமாயிடுச்சு, அதான் வர முடியல. நான் அதுவும் வேற இல்லாம வீடையும் பாத்துக்கிட்டு எல்லாம் பாத்துக்கிறது சிரமமா இருந்தது. உங்க அண்ணனுக்கு தான் தெரியுமே.
அப்படிங்களாண்ணே, சரி சரி, நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன், எடுத்துக்கோங்க. மொத்தமாக எல்லாம் சேர்த்து 90 ரூபாய் ஆச்சுண்ணே.
90 ரூபாவா? அம்மாடி, கொஞ்சம் குறமா ரேட்ட. உங்க அப்பாவா இருந்தா எனக்கு இவ்வளோ ரேட்டு போட மாட்டாரு, கம்மியான விலைக்கு கொடுப்பாரு தெரியுமா?
அண்ணே, எங்கள் அப்பா பண்ணுற வியாபாரமே வேற. அவரு இந்த விலைக்கு தான் கொடுப்பாரு. அதுவும் அவர் 100 ரூபான்னா 100 ரூபாய் தான் கொடுப்பாரு. நான் இதெல்லாம் 100 ரூபாய்னா கூட உங்களுக்கு 90 ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன். எங்கள் ரேட்டுக்கு வரத்துக்கே நான் கொடுத்துருக்கேன். இதுக்கு மேலே கம்மி பண்ணால் என் கையை விட்டு தான் நான் கொடுக்கணும்
உன்கிட்ட பேசி நாங்க யாரும் ஜெயிக்க முடியாது. சரி சரி, இந்தா நீ கேட்ட 90 ரூபா
அப்படின்னு காசு கொடுத்துட்டு அவர் அங்கிருந்து போயிட்டாரு. தூரத்துலேருந்து நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க கௌசல்யா. கீர்த்தி இப்படி நல்லா திறமையாக வியாபாரம் பண்ணுறத கௌசல்யாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்போ அவங்க அவகிட்ட போனாங்க. வாங்க மேடம், உங்களுக்கு என்ன காய்கறி வேணும்? என்ன காய்கறி வேணும்னு நான் அப்புறம் சொல்கிறேம்மா. முதல்ல வந்த விஷயத்த கேட்குறேன். உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? நீங்கள் இந்த ஊர் தானா? இல்லைங்க, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. நான் என் அப்பாவோட இந்த ஊரில் தான் இருக்கேன். அம்மா இல்லை, அப்பா தான் என்னை வளர்த்தது, ஆளாக்கி விட்டது எல்லாமே.
அப்படியாம்மா? அப்ப உங்க அப்பா என்ன உள்ள இருக்காரா? ஒரு தடவை கூப்பிடுறியா? நான் அவர்கிட்ட பேசுறேன்.
சரிங்க, நான் இப்போவே அவரை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீர்த்தி உள்ளே போய் அவளோட அப்பாவை கூட்டிட்டு வெளியே வந்தா. வணக்கங்க, என் பேரு கௌசல்யா, என் கணவர் பேரு ரகுராம். எனக்குன்னு நல்ல சொத்தெல்லாம் இருக்குங்க.
ஓ, ரகுராம் அண்ணன் அந்த பிள்ளையார் கோயில் தெருவுல இருப்பாரே, அவர் தானே? அவர் மனைவியா நீங்க? அவரும் நானும் சின்ன வயசுல நிறைய ஸ்கூலுக்கெல்லாம் ஒன்னாதான் போயிருக்கோம். ஐயோ, நீங்க வெளியே நிக்கிறீங்களே மேடம், முதல்ல உள்ள வாங்க பேசலாம்.
அப்படி சொல்லிட்டு கௌசல்யாவை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு சின்ன வயசு கதை, இந்த கதை, அந்த கதைன்னு எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். நான் என் பையனுக்கு வரம் தேடிட்டு இருக்கேங்க. ஆனா எனக்கு ஏத்த மாதிரி எதுவுமே அமையல, பிடிக்கவும் இல்லை. உங்க பொண்ணை எனக்கு பிடிச்சிருக்கு. என்ன படிச்சிருக்காங்க?
என் பொண்ணு 5வது வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க. அவ 5வது படிக்கும் போது என் பொண்டாட்டி இறந்துட்டா. அதனால படிப்பை நிப்பாட்டிட்டு வீட்டுல இருக்க எல்லா வேலையும் என் பொண்ணு தான் செய்வா. என் கூட சேர்ந்து காய்கறி வியாபாரத்தை நல்லா கத்துக்கிட்டு இப்ப என்னை விட சூப்பரா என் பொண்ணு பண்றாங்க. அதுவே எனக்கு பெரிய பெருமை தான் என் பொண்ணு நினைச்சு.
அப்படிங்களா? நான் படிப்பெல்லாம் பெருசா பார்க்கலங்க. எனக்கு உங்க பொண்ணை என்னவோ தெரியல, ரொம்ப பிடிச்சிருக்கு. என் பையனுக்கும் வரம் தேடுறோம். என் பையனுக்கு உங்க பொண்ணை கொடுக்குறீங்களா? அவன் சின்னதாக ஒரு ஃபுட் பிஸ்னஸ் தான் பண்ணுறான். ஆனால் உங்கள் பொண்ணை நல்லா பார்த்துப்பான். நானும் உங்கள் பொண்ணை மருமக மாதிரி இல்லை, பொண்ணு மாதிரி பார்த்துக்கிறேன்.
அம்மா, உங்க பையனை பத்தி நல்லா கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு ரகுராம் ஐயாவை நல்லா தெரியும். அதனால நான் யோசிக்காம தாராளமா என் பொண்ணை கொடுக்க சம்மதம்னு சொல்றேம்மா.
அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஷ்க்கு கீர்த்தியை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ராஜேஷ் கூட கீர்த்தியை நல்லபடியாக பார்த்துக்கிட்டாரு. அவங்க மாமியார் கூட கீர்த்தியை பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. எந்த வேலையும் கீர்த்திக்கு சொல்லாம செல்லமாக பார்த்துக்கிட்டாங்க அவளை. கீர்த்தியும் பெரியவங்களுக்கு அவ்வளோ மரியாதை கொடுத்தா. மாமியாருக்கு உதவியாக இருந்தா, வீட்டில் இருக்கிறவங்கள பார்த்துக்கிட்டா. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கணவரோட கடைக்கு போய் அவளுக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு இருப்பா. அப்படியே கொஞ்சம் நாட்கள் போச்சு. ராஜேஷோட கடைக்கு எதிர்க்கையே இன்னொன்று ஃபுட் பிஸ்னஸ் கடையை ஆரம்பிச்சாங்க ஒருத்தர். இதனால ராஜேஷோட கடைக்கு வியாபாரம் கம்மியாச்சு. இதை நினைச்சு வருத்தப்பட்ட ராஜேஷ் வீட்டில் சொன்னாரு. அப்ப கீர்த்தி அவருக்கு நல்ல ஒரு ஐடியா ஒன்று சொன்னா. என்னங்க, நீங்க எப்பயும் பழைய ஸ்டைலே சமைச்சா எப்படி வியாபாரம் நடக்கும்? இப்போ இருக்க குழந்தைங்களுக்குலாம் Manchurian, fried rice, noodles, burger இதெல்லாம் தான் பிடிக்குது. அந்த மாதிரி ஏதாவது பண்ணால் கண்டிப்பாக நடக்கும். ஆமாண்டா, கீர்த்தி சொல்றது கூட உண்மைதான். இந்த காலத்து பொண்ணுங்க பசங்களுக்கு எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட் தான் பிடிக்குது. பேசாம கீர்த்தி சொன்னதை கேட்டு அவ சொன்ன மாதிரியே எல்லாம் பண்ணு, நல்லா வியாபாரம் நடக்கும்.
சரிம்மா, அவ சொல்றதே செய்யற.
என்னங்க, நம்ம கடையில் சேரெல்லாம் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் அழகழகான பெயிண்டிங்ஸ் வைக்கலாம். அப்புறம் ஏசி போட்டு கதவெல்லாம் க்ளோஸ் பண்ணிடலாம். பார்க்கவே ரொம்ப அம்சமாக ஆக்கலாங்க நம்ம கடையை. அப்புறம் தனித்தனியாக இப்போ எல்லாரும் manchurian தனியாக, நூடுல்ஸ் தனியாக, ஃப்ரைட் ரைஸ் தனியாக ஆர்டர் பண்ணுவாங்க. நம்ம manchurian நூடுல்ஸ், manchurian ஃப்ரைட் ரைஸ்னு பண்ணி கொடுப்போம். அப்போ எல்லாரும் நம்ம கடைக்கு வருவாங்க பாருங்களேன். அதுக்கப்புறமா ஆன்லைன் ஆர்டர் எடுத்து அதை கூட டெலிவரி பண்ணலாம். ஃபுட் டெலிவரி அது கூட நல்ல வருமானத்தை கொடுக்கும்.
நல்ல ஐடியாவா இருக்கு கீர்த்தி. அதே மாதிரி பிளாஸ்டிக் கவர்ல போட்டு தரதை விட்டுட்டு வேற ஏதாவது டப்பாலையோ ஏதாவது போட்டு தரலாம். அப்ப ஜனங்க வாங்குவாங்கல்ல.
ஏங்க, அது கூட என்கிட்ட ஐடியா இருக்கு. நம்ம எப்படி இருந்தாலும் கோபி மஞ்சூரியன் ஃப்ரைட் ரைஸ் பண்ண கேபேஜ் உபயோகப்படுத்துவோம்ல, அதை உள்ளுக்குள்ளே இருக்கிறத எல்லாம் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அதோட மேல் தோல் இருக்கும். பேசாமல் manchurian ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் அதில் கட்டி ஜனங்களுக்கு விற்கலாம். புது விதமாகவும் இருக்கும், ஜனங்களும் வாங்குவாங்க.
நீ சொன்ன ஐடியா ரொம்ப நல்லா இருக்கு கீர்த்தி. அப்படின்னா இந்த கேபேஜ் manchurian ஃப்ரைட் ரைஸையே நம்ம விற்கலாம்.
கீர்த்தி கொடுத்த ஐடியா எல்லாமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. ரூம்ஸு, அப்புறம் ஏசி, பெயிண்டிங் எல்லாம் ஆக்குனாங்க அவங்க கடையில். கேபேஜ் manchurian ஃப்ரைட் ரைஸை அறிமுகப்படுத்தினாங்க. இதனால நிறைய கஸ்டமர்ஸ் வந்தது, நல்ல லாபமும் வந்தது அவங்களோட ரெஸ்டாரண்ட்டுக்கு. ரெண்டு பேரும் நல்லா வியாபாரம் பண்ணி சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு ஊர்ல கீர்த்தின்னு ஒரு பொண்ணு இருந்தா. அந்த ஊர்ல ரொம்ப சந்தோஷமா ஆடி பாடி விளையாடி வீட்டு வேலையெல்லாம் பண்ணிட்டு எல்லாரையும் நல்லா பார்த்துக்கிட்டு சந்தோஷமா இருந்தா. கீர்த்தியை பார்க்கும் போதெல்லாம் கௌசல்யா அம்மாக்கு இப்படி ஒரு பொண்ணு நம்ம வீட்டு மருமகளா வந்துடாதான்ற ஏக்கம் இருக்கு. அதனால ஒரு நாளைக்கு கௌசல்யா அம்மா அவங்களோட கணவர்கிட்ட போய் இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க.
என்னங்க, நான் தினமும் ஒரு பொண்ணை பார்ப்பேங்க. அவ பேரு கீர்த்தி. அந்த பொண்ணு எல்லாரோடையும் எவ்வளோ நல்லா பழகுறா தெரியுமா? எல்லார்கிட்டயும் நல்ல பேருங்க அவளுக்கு. நல்லா பார்த்துக்கிறா, நல்லா பழகுறா. அப்படி ஒரு பொண்ணை நம்ம வீட்டு மருமகளா ஆனா எனக்கு சந்தோஷமா இருக்குங்க. எப்படியாவது பேசி அந்த பொண்ணை முடிங்கங்க நம்ம பையனுக்கு. நம்மளையும் நல்லா பார்த்துக்கும், குடும்பத்தையும் நல்லா பார்த்துக்குங்க. பண்டிதர் யாரையாவது பார்த்தா அந்த பொண்ணு விவரத்தை கேளு முடிங்க.
உனக்கு எந்த பொண்ணை பார்த்தாலும் வீட்டு மருமகளை ஆக்கணும்ன்ற எண்ணம் வந்துரும். கரெக்டு தான் நீ சொல்றதெல்லாம். அந்த பொண்ணு எல்லாரோடையும் நல்லா பேசுது, நல்லா பழகுதுன்னுட்டு. அதுக்காக அந்த பொண்ணோட முழு விவரமும் தெரியாம எப்படி நம்ம வீட்டு மருமகளை ஆக்க முடியும்? முதல்ல தரகரையோ இல்ல பண்டிதரையோ பார்த்து அந்த பொண்ணோட விவரம் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒத்து வருமா ஒத்து வராதான்னு பார்த்துட்டு எல்லாத்தையும் முடிவு பண்ணலாம். இதெல்லாம் யோசிக்காம இந்த பொண்ணு தான் மருமகளா வரணும்னு சொன்னா எப்படி?
ஆமா இல்லைங்க. சரி, அப்ப முதல்ல பண்டிதரை கூப்பிட்டா எல்லா விஷயத்தையும் விவரமா சொல்லுவோம். அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம்.
சரி சரி, அப்ப நான் இப்பவே பண்டிதரை வீட்டுக்கு வர சொல்றேன்.
அப்ப ரகுராம் உடனே பண்டிதரை வீட்டுக்கு வர சொன்னாரு. பண்டிதர் வீட்டுக்கு வந்த உடனே அவரு,
வணக்கம் ரகுராம் ஐயா. வணக்கம் கௌசல்யா அம்மா. என்ன ரொம்ப நாள் கழிச்சு என்ன உங்க வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கீங்களே, என்ன விஷயம்? அது ஒன்றும் இல்ல பண்டிதரே, என்னோட பெரிய பையனுக்கு சம்மந்தம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கௌசல்யா பக்கத்து தெருவுல ஏதோ ஒரு பொண்ணை பார்த்திருக்கா. அந்த பொண்ணு கௌசல்யாக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கு. அதான் அந்த பொண்ணை பத்தின விவரத்தை உங்ககிட்ட கேட்டா தெரிஞ்சுக்கலாமேன்னுட்டு அதனாலதான் வர சொல்லியிருந்தேன் பண்டிதரே. அந்த பொண்ணு விவரம் தெரிஞ்சு என் பையனுக்கு முடிக்கலான்னு தான் வர சொன்னேன். பக்கத்து தெருவுலயா? பக்கத்து தெருவுல கீர்த்தின்னு ஒரு பொண்ணு தான் இருக்கா. அந்த பொண்ணு பத்தி தான் நீங்க பேசுறீங்களா?
ஆமாங்க, அந்த பொண்ணு பேரு கீர்த்தின்னு தான் சொன்னாங்க. அந்த கீர்த்தியை பத்தி தான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
அந்த பொண்ணா? அந்த பொண்ணு ரொம்ப அப்பாவி வெகுளி, ஏதோ தெரியாது. அந்த பொண்ணையா கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்க?
என் பையனுக்கு வர கோவத்துக்கு அந்த மாதிரி அப்பாவியான பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாதான் எல்லாம் அனுசரிச்சுக்கிட்டு போகும்.
அப்படிங்களா? அந்த பொண்ணு தான் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா அவங்க எனக்கு தெரிஞ்ச குடும்பம் தான். நான் அவளோட அம்மா அப்பா கிட்ட பேசுறேன், எல்லாம் நடக்கட்டும்.
கீர்த்தியோட அம்மா அப்பாவும் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. கீர்த்திக்கும் ராஜேஷ்க்கும் ரொம்ப நல்லபடியா கல்யாணம் நடந்தது. கீர்த்தி அந்த வீட்டுக்கு மருமகளா வந்த உடனே கௌசல்யா கீர்த்தி கிட்ட இப்படி சொன்னாங்க. ஆமாடி கீர்த்தி, நீ ரொம்ப நல்ல பொண்ணுமா. நீ எல்லாரோடையும் பேசுறதையும் பழகிறதையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன். அதனால தான் உன்னை என் வீட்டு மருமகளாக்கணும்னு நான் நினச்சேன். நான் தான் பண்டிதர்கிட்ட பேசி உன்னை இந்த வீட்டு மருமகளாக்குனேன். எனக்கு நீ வந்ததுல சந்தோஷம். ஓ அப்படியா அத்தை? தினமும் நான் விளையாடுற போகிற டைமும் நீங்கள் மார்க்கெட்டுக்கு போகிற டைமும் ஒன்று தானே நினைக்கிறேன். அந்த இடத்துல சித்தப்பாவோட பையன் ராமு இருப்பான். ராமுவோட தினமும் நான் விளையாடுவேன். ராமுக்கு 6 வயசு தான் தெரியுமா? ஆனால் அவன் என்கிட்ட நல்லா விளையாடுவான் அத்தை. நானும் ஜாலியாக விளையாடுவேன். என்னது, அவ்வளோ சின்ன பையனோடையா நீ விளையாடிக்கிட்டு இருப்ப? ஆனால் நான் உன்னை வீட்டுக்கு வேலை செய்கிறது, அப்புறம் தேவையானதை வாங்கி கொடுக்கறதெல்லாம் பார்த்துருக்கேனாமா கீர்த்தி.
அதுவா, அது நான் விளையாடிட்டு இருக்கும் போது அப்பா வந்து இது செய்யணும் அது செய்யணும்னு சொன்னாரா, அப்பதான் என்ன விளையாட விடுவேன்னு சொல்லிட்டாரு தெரியுமாத்தா. அதனால அப்பா சொன்ன எல்லா வேலையும் சீக்கிரமா முடிச்சிட்டு அம்மா கிட்ட கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு மறுபடியும் வந்து நான் ராமுவோட விளையாடிட்டு இருந்தேன். அதனால தான் நான் சொன்ன வேலையெல்லாம் செஞ்சேன். அப்படின்னா உனக்கு எந்த வீட்டு வேலையும் தெரியாதாமா? எனக்கு எந்த வேலையும் தெரியாதே அப்படின்னு கீர்த்தி சொன்ன உடனே கௌசல்யா மயக்கம் போட்டு கீழே விழுந்தாங்க. கீர்த்தி அங்க உட்காந்து என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அத்தை, என்னத்த தூக்கம் வந்துருச்சா? ரொம்ப நேரம் தூங்குறீங்க, பெட்ரூம்ல போய் தூங்கலாம்ல? கொஞ்ச நேரம் கழிச்சு கௌசல்யாக்கு முழிப்பு வந்தது. ஐயோ, உன்ன மாதிரி பொண்ணையா என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச? ஐயோ, எந்த வேலையும் தெரியாதா? என் பையன் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா என்ன சொல்ல போறானோ, கோவப்பட போறானோன்னு தெரியலையே. ஆமா அத்தை, நீங்க ரூம்குள்ள போய் தானே தூங்கணும். இங்கேயே தூங்கிட்டா ஹால்ல எல்லாரும் இருக்கும் போது உங்களுக்கு தொந்தரவா இருக்கும்ல. ஐயோ, இது வேறயா நீனு? நான் நீ பேசுறத கேட்டு மயக்கம் போட்டு விழுந்தேன், தூங்கல. என்னவோ அத்தை, நீங்க என்ன பேசுறீங்கன்னே எனக்கு தெரியல. நான் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசுறேன் அத்தை அப்படின்னுட்டு கீர்த்தி அதுக்கப்புறமா தூங்க போயிட்டா. நல்லா தூங்கிட்டு இருந்தா கீர்த்தி. ஆனா கௌசல்யா அம்மாக்கு தான் என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோ ஒன்றும் புரியாம பயத்துல உட்காந்துட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சு கீர்த்தி கொஞ்ச நேரம் வெளியே போலான்னு போகும்போது தண்ணியில பேப்பர் போட்டெல்லாம் வச்சு விளையாடிக்கிட்டு இருந்தா. அதை பார்த்தாங்க கௌசல்யா அம்மா. அப்ப அவங்க, கீர்த்தி என்ன இது குழந்தைத்தனமா விளையாடிக்கிட்டு இருக்க? வீட்டில் அவ்வளோ வேலை இருக்கு, இன்னும் தண்ணிலாம் ஏத்தல, முதல்ல மோட்டரை போட்டு தண்ணி ஏத்துப்போ. சரின்னு சொல்லிட்டு கீர்த்தி போனா. ச்சே, இந்த அத்தை எப்போ பார்த்தாலும் என்ன திட்டிக்கிட்டே இருக்காங்க. இந்த தடவை மோட்டரை ஆன் பண்ணாமே தண்ணி வர வச்சு நல்ல பேர் எடுக்கணும் அத்தை கிட்ட அப்படின்னு கீர்த்தி மழை பெய்யுற தண்ணி எல்லாம் குடத்துல பிடிச்சி அந்த குடத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்தா. கீர்த்தியை பார்த்த மாமியார் அவகிட்ட, என்னம்மா கீர்த்தி இதெல்லாம் குடத்துல தண்ணி எடுத்துட்டு வந்திருக்க? மோட்டார் போடலையா நீனு? தண்ணி வரலையா என்ன? ஏன் குடத்துல தண்ணி எடுத்துட்டு வந்த? என்னம்மா? அதுவா அத்தை, அது நான் ஏன் நம்ம தண்ணி எல்லாம் வேஸ்ட் பண்ணணும், அதான் மழை தண்ணி வருதேன்னுட்டு குடத்துல மழை தண்ணி எல்லாம் பிடிச்சி நம்ம வீட்டு தண்ணியை சிக்கனமாக வச்சுக்கிட்டேன். இதனால மோட்டார் எலக்ட்ரிசிட்டி பில் கூட நமக்கு மிச்சம் தானே. தண்ணி மழை தண்ணியும் வந்துருச்சு.
ஐயோ, உன்னை வச்சுட்டு நான் என்ன பண்ண போறேனே தெரியல. வெளியே இருக்க மழை தண்ணி எல்லாம் எடுத்துட்டு வந்து அடுப்புல வச்சு அதுலயா சமைக்க சொல்ற? அதை யாராவது சாப்பிடுவாங்களா? நான் என்ன சொல்றேனோ அத மட்டும் நீ பண்ணா போதும், வேற எதையும் நீ பண்ணவே பண்ணாத.
சரிங்க அத்தை, நீங்க என்ன சொல்றீங்களோ நான் அதையே செய்யறேன். அதுக்கப்புறம் கீர்த்தி துணி துவைக்கட்டுமான்னுட்டு அவங்க அத்தை கிட்ட கேட்டா. இங்க பாரு, மழை நின்னதுக்கு அப்புறமா துணியை துவைச்சு போட்டுடு. அதுக்கப்புறம் காத்தார வச்சு அயன் பண்ணி அதை என் கபோர்ட்ல கொண்டு வந்து வை, புரிஞ்சுதா? நீங்க எதுக்கு அத்தை இவ்வளோ தடவை சொல்றீங்க? எனக்கு நல்லாவே புரிஞ்சுது அப்படின்னுட்டு அவங்க சொன்னாங்க. கௌசல்யா அவங்க ஃப்ரெண்டை பார்க்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. மழை நின்னதுக்கு அப்புறம் துணி எல்லாம் துவைச்சு போட்டு அதுக்கப்புறம் காத்தார வச்சிருந்தா கீர்த்தி. ஆனா அது எல்லாத்தையும் சரியாவே பண்ணல. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து உட்காந்துட்டா. அதுக்கப்புறமா அப்புறம் அவ மறந்து போயிட்டா. ஆறுன துணியை எடுக்காம அப்படியே விட்டுட்டா. திரும்ப மழையில எல்லாம் நனைஞ்சு போயிடுச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஃப்ரெண்டை பார்க்க போயிருந்த கௌசல்யா வீட்டுக்கு வந்திருந்தாங்க. என்ன கீர்த்தி, துணி எல்லாம் வெளியே காய போட்டுட்டு இருக்க? மழை பெய்யும் போது எதுக்கு துணியை காய போட்ட? இல்லத்த, நான் துணி காய போடும் போது கொஞ்சம் கூட மழையே இல்லை. பாதி துணி காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் மழை பெஞ்சுது. நீங்க தானே சொன்னீங்க நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் துணியை எடுக்கணும்னுட்டு. சரி, மழை நின்னதுக்கு அப்புறம் காயட்டுமேன்னுட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். ஏமா, வெளிய காய போட்டுட்டு இருந்த போது பாதி ஆயிடுச்சு நீல, மழை வந்த போது டக்குன்னு எடுத்துட்டு வந்து வீட்டுல காய போட்டிருக்கலாமே. இந்நேரத்துக்கு துணி நல்லா காத்தாரி இருக்கும். என்னத நீங்க சொல்றத நான் செஞ்சா கூட என்னையே குத்தம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான் ராஜேஷ் வீட்டுக்கு வந்தாரு. என்ன ராஜேஷ், எப்ப வந்த நீனு?
இப்பதாம்மா வந்த.
என்னப்பா, நான் உன் பொண்டாட்டிய திட்டுறத பார்த்து ஏதாவது தப்பா நினைச்சுக்கிட்டியா என்ன? நான் அவளை துணி காய போட சொன்னேன், மழையில நனைய வச்சுட்டா. அதெல்லாம் எப்படி சொல்லணும் தான் அவளுக்கு சொல்லிட்டு இருந்தேன், அறிவுரை தான் கூறினேன்.
அம்மா அம்மா, போதும் போதும், நீங்க எதுவும் சொல்ல தேவையில்ல. கீர்த்தி ரொம்ப அப்பாவின்றத நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேம்மா. அதனால நீங்க எதுவும் சொல்லி கவர் பண்ணணுன்ற அவசியம் இல்ல. நீங்க சொல்லிருப்பீங்க அவகிட்ட துணி தோய போட்டுட்டு அதுக்கப்புறம் காய போடுன்ட்டு. அது கூட அவளுக்கு சரியா புரிஞ்சிருக்காதம்மா. அதுவே நீங்க அவ கூட இருந்து அவளை ட்ரெயின் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு வேலைக்கும் 4-5 தடவை உங்க கூடவே இருந்து எல்லாத்தையும் கத்துப்பா. அதுக்கப்புறம் அவளை ட்ரெயின் பண்ணிட்டு நீங்க பாட்டுக்கு ஹாயா உங்க ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போங்க, இல்ல போய் கதை பேசுங்க. அவளை பாத்துக்கோங்கம்மா, அவளுக்கு எதுவும் தெரியாது. கொஞ்ச நாள்ல உங்ககிட்ட கத்துக்கிட்டு அவளே நல்ல திறமையா பண்ணுவா பாருங்களேன்.
ஆமாண்டா, கீர்த்தி ரொம்ப அப்பாவி. நீ எங்க கோவப்பட போறியோன்னு தான் அவகிட்ட நான் எல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். நீ புரிஞ்சுப்பன்னு நான் நினைக்கல. அவ கூட இருந்து நானே எல்லாத்தையும் கத்து கொடுக்குறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத. அதுக்கப்புறமா கௌசல்யா அம்மா கீர்த்திக்கு ஒவ்வொன்றா சின்ன குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி எல்லாம் சொல்லி கொடுத்து கீர்த்தியை ரொம்ப நல்லா ட்ரெயின் பண்ணாங்க எல்லாத்துலேயும். அதெல்லாம் சரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் யாராவது இப்படி அப்பாவியா தெரியுமா? அப்ப கமெண்ட்ல